ஒரு ஒரு dmk மினிஸ்டரை கூப்பிட்டு ரூமை சாத்திட்டு கையில் ஒரு பேப்பரை கொடுத்து அண்ணாவை பத்தி பத்து லைன் எழுதுனா யாருக்கு எழுத தெரியாது.
அண்ணாவை பற்றி பேசும் திமுக அமைச்சர்களுக்கு அண்ணாவை பற்றி நாலு வரி எழுத தெரியுமா என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலாய்த்து பேசியுள்ளார்.
அண்ணா அவர்கள் காலத்துல இவ்வளவு மக்கள் ஒரு சித்தாந்தத்தையே வெறுக்கக்கூடிய அளவுல இன்னைக்கு எப்படி ஆச்சுனாங்கன்னா, dmk மேல இருக்கக்கூடிய வெறுப்பு திராவிட சித்தாந்த வெறுப்பாக மாறி இருக்கிறது. நல்ல அரசியலை கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா, எனக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு திராவிட சித்தாந்தத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பாக இது மாறி இருக்கிறது. அதெல்லாம் இந்த எலெக்ஷன்ல தெரியுங்கன்னா ஓட்டில் நீங்க பார்க்கும்போது தெரியும். எந்த சம்பந்தம் இல்லை, சும்மா பிறந்த நாள் அன்னைக்கு உங்க அண்ணாவை நினைச்சுக்கலாம், பேரறிஞர் அண்ணாவுக்கு மாலை போடலாம், ஒரு நாலு நல்ல விஷயத்த சொல்லலாம். ஒரு ஒரு dmk மினிஸ்டரை கூப்பிட்டு ரூமை சாத்திட்டு கையில் ஒரு பேப்பரை கொடுத்து அண்ணாவை பத்தி பத்து லைன் எழுதுனா யாருக்கு எழுத தெரியாது. நீங்க ரூமை சாத்திட்டு ஒரு dmk மினிஸ்டர் உள்ள உட்கார வச்சுட்டு பேப்பர் பேனாவை கொடுத்து அண்ணாவை பத்தி பத்து எழுதுங்க அப்படின்னு, அந்த பத்துல எத்தனை நீங்க ஃபாலோ பண்றீங்க இன்னைக்கு வேணா பரீட்சை வச்சு பாருங்க, யாருக்குமே தெரியாது. ஆனா அண்ணா அண்ணா அண்ணான்னு பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய இறந்த நாள் அன்னைக்கு பேசுவது மட்டுமே வாடிக்கையா வச்சிருக்கிறாங்க.
எத்தனை துரோகிகளை கூட கூட்டிட்டு வந்தாலும் அண்ணாவின் கெட் அவுட் தான் பாஜகவுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
ஆனா எத்தனை துரோகிகள் இருந்தாலும்
எத்தனை துரோகி கட்சிகளை கூட்டிட்டு வந்தாலும் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் கெட் அவுட் தான் முதலமைச்சர்.
அப்படின்னு யாருங்கண்ணா? அண்ணா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் எலெக்ஷன் டேட்டாவை கரெக்டா பாக்குறாருன்னா, இந்த லோக்சபா எலெக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது அவருக்கு ஒரு அறிகுறி தான். அவங்க ஜெயிச்சிருக்கலாம், ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் பாஸ் போஸ்ட் மாடலில் ஜெயிச்சிருக்கலாம். அது ஐம்பது சதவீதம் ஐம்பத்தி மூன்று சதவீதம் இருந்த வாக்கு அன்னைக்கு அது நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு இணக்கம் இல்லாத ஒரு கூட்டணி முதலமைச்சர் அப்படியே டெல்லிக்கு யாரோ தூதுவர் அனுப்புறாரு, அவங்களுக்குள்ள என்ன டீலோ எனக்கு தெரியல. ராகுல் காந்தி அவங்களுக்கும் ஸ்டாலின் அவங்களுக்கும் ஏதோ அசாம்ல தேர்தல் நடக்குதுங்கிறாங்க, காங்கிரஸ் ஃபண்ட் இல்லைங்கிறாங்க, அதை பத்தி நான் போக விரும்பலைங்கன்னா ஒரு ஆட்சி dmk இருக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.